Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து earn பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் ஜூஸை வந்து குடிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்கனி பார்த்தோம்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு என பல சுவைகளில் தண்ணில் கொண்டது இந்த நெல்லிக்கனி. ராஜகனி வகையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியது இந்த நெல்லிக்கனி. இது வந்து ஆயுளை அளிக்கும் கனி எனவும் அழைக்கப்படுகிறது. தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு வர ஆப்பிளை விடவும் அதிக சத்துக்கள் பெற முடியும். நெல்லிக்கனியை ஆயுர்வேதம் மற்றும் மருத்துவமனைகளில் பெரும்பளவில் பயன்படுத்தி வராங்க. இந்த நெல்லிக்காயை குறிப்பாக என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, ammonium அமிலங்கள், தயோமின் மற்றும் அதிக அளவில் விட்டமின் சி வந்து நிறைந்திருக்கிறது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காயை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஜூஸாக குடித்து வர நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிப்பதால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பயன்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். இதய நோய் வந்து தடுக்கும். 2 சரும நோய் வந்து குணமாகும். 3 நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். 4 எலும்புகளை வலிமையாக்கும். 5 சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும். 6 தலைமுடி வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். 7 உடல் எடை வந்து குறைக்கும். 8 கண் பார்வையை வந்து தெளிவாக்கும். என்ன நண்பர்களே, இந்த 8 வகையான நன்மைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணி விடுங்க. அவங்களும் உங்களை போல பயனடையட்டும். 1 இதய நோயை வந்து தடுக்கும். நெல்லிக்காயில் பார்த்தோம்னா அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட், அமினோ அமிலங்கள் மற்றும் பெட்டின் என வேதிப்பொருட்கள் அடங்கியிருக்கிறது. இது நம் உடலில் இரத்தத்தில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து இருதய குழாய்களில் கொழுப்புகளை படைவதை தடுக்கும் மற்றும் இரத்த ஓட்டமும் சீராக இருப்பதற்கும் உதவி செய்யும். இதயம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் பிரச்சனை வராமல் தடுக்கணும்னா தினமும் ஒரு நெல்லிக்கனியை காலையில் வெறும் வயிற்றில் ஜூஸாக குடித்து வர மிகவும் நல்லது நண்பர்களே. 2 சர்ம நோய் வந்து குணமாகும். இந்த சர்ம நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக விளங்குவது நெல்லிக்கனி ஜூஸ். பொதுவாக ரத்தத்தில் வந்து கழிவுகள் வந்து அதிகமாகும் பொழுது தான் இந்த சரும சார்ந்த பிரச்சனைகளும் வந்து உருவாகுவது உண்டு. இந்த நெல்லிக்காய் ஜூஸை காலை வெறும் வயிற்றில் குடித்து வர ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றி ரத்தம் சுத்தமாகும்.
மூலமாக தோலில் ஏற்படக்கூடிய தோல் சுருக்கங்கள், வெண்புள்ளிகள் மற்றும் தோல் வெளுப்பு குறைபாடு என தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை பூர்த்தி செய்யக்கூடியது இந்த நெல்லிக்கனி ஜூஸ். 3, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலிமைப்படுத்துகிறது. இதன் மூலமாக நம் உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு தொற்று நோய்களை தடுக்க முடியும். அடிக்கடி ஜலதோஷம், காய்ச்சல் என அவதிப்படுறவங்க இந்த நெல்லிக்கனியை ஜூஸாக காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.